முடிவுக்கு வந்த காமெடி சகாப்தம். விபத்தில் சிக்கிய வடிவேலு இப்போ விபத்தில் சிக்கியதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காராமா. இந்த ஒரு செய்தி தான் இப்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டுள்ளது. தமிழ் சினிமாவில் தொண்ணூறு காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகராக வலம் வந்தவர் தான் வடிவேலு அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் திரைப்படங்கள் நடிக்கும் போது இவருக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்காம போனது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கு காரணமான மிக முக்கியமான இரண்டு ஜாம்பவான்கள் சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தா காமெடி சகாப்தமே வந்து இவங்க கையில் தான் இருந்தது அந்த ஒரு காலகட்டத்தில். அதாவது கவுண்டமணி, செந்தில் இவங்க ரெண்டு பேரை சொல்லலாம். அப்போதைக்கு இவங்க இரண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பீக்கில் இருந்திருக்காங்க. இவங்க இரண்டு பேரும் நடித்த படங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு என்று சொல்லலாம். அந்த ஒரு சமயத்தில் இவங்க இரண்டு பேர் இருந்தால் தான் அடுத்த படமே வந்து பார்த்தா எடுக்க போவாங்க அப்படிங்கிற மாதிரி இயக்குநர்களால் சொல்லப்படுவது. ஏன்னா இவங்க இரண்டு பேர் இல்லாமல் அந்த படமே வந்து பார்த்தா இயக்கப்படாதான். அந்த அளவுக்கு பார்த்தா முக்கியமான நபர்களாக வந்து பார்த்தா இவங்க இரண்டு பேர் இருந்திருக்காங்க படத்தில். அந்த ஒரு சமயத்தில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருந்தார் என்று சொல்லலாம் வடிவேலு. எப்படிடா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீறி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு கால் தடத்தை படித்தது அப்படிங்கிற மாதிரி வடிவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருந்தார். அதன் பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு தன்னையே அசிங்கப்படுத்திட்டு மக்கள் சிரிப்புக்காக வந்து நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிப்பை வந்து நான் வெளிக்கட்டி கவுண்டமணி செந்தில் வந்து நான் ஓரளவுக்கு வந்து பீட் பண்ணி ஒரு ஓரம் கட்டிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைமில் முன்னுக்கு வந்தார் என்று சொல்லலாம் காமெடி சகாப்தத்தில். அப்படிப்பட்ட காமெடி நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணி ஒரு மிகப்பெரிய லெவலில் இடம் பெற்ற வடிவேலு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போவே திரைப்படங்களை நடிகருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு ஸ்டார் நடிகராக பார்க்கப்படுவர் வடிவேலு என்று சொல்லலாம். ஏன்னா இவர் நடித்தார் அப்படின்னா அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் வடிவேலுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் அது மட்டும் இல்லை ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா இடமும் பிடிச்சது என்றே சொல்லலாம். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்து பார்த்தீங்கன்னா காமெடி சகாப்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இடம் பிடிச்சார். இப்படி நடிகர் வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காசு முன்ன பார்க்க பார்க்க நிறைய திரைப்படங்களை வாய்ப்பு கிடைக்க கிடைக்க அப்போவே சில மோசமான செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலு அவர்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. திரைப்பட ஷூட்டிங் போது லேட்டாக வருது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படத்தில் கம்மிட் ஆகியிருந்தால் அந்த இயக்குனர்கிட்ட சண்டை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை வந்து வெளியே வருவது, என் கூட சேர்ந்து நடிகர் நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இவரே விதிச்சு தர தமிழ் சினிமா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இவரை ஒதுக்கி தள்ள இதுவே ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. இதனாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு சங்கத்தில் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மீது குற்றம் சாட்ட தயாரிப்பு சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு விதித்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு படத்தில் வந்து கம்மிட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இப்போ சந்திரமுகி டூ அப்படிங்கிற திரைப்படம் நடிச்சு இப்போ மீண்டும் கம்பேக் கொடுத்துருக்காரு. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் மீண்டும் வந்து வடிவேலு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியது. இப்போ மீண்டும் நடிப்பதற்கு வந்து வடிவேலு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நடிகராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படம் நடிக்க விரும்பல, நான் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிப்பில் தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லிடுறாரு. இப்போது அதனாலே ஒரு சில திரைப்படங்களை கம்மிட் ஆகி இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகனாக வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த ஒரு சமயத்தில் தான் அவர் பல திரைப்படங்களை கம்மிட் ஆகிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. அந்த ஒரு சமயத்தில் இவருக்கு முன்னாடி போன கார் வந்து பார்த்தீங்கன்னா நிலை தடுமாறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோதி இருக்கு.
அதனை அடுத்து இவருக்கு பின்னாடி வந்த இந்த இவரோட கார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிலை தடுமாறி வந்துட்டா ஒரு மரத்தில் மோதி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் இவருக்கு பெருமளவில் பாதிப்பு ஏற்படலை அப்படின்னும் இவருக்கு முன்னாடி போன காரில் வந்து பார்த்தீங்கன்னா பயணித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு இப்போ மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிகிச்சை பெற்று வராங்களாமா. அதனை பார்த்த உடனே இணையதள வாசிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வடிவேலோட கார் தான் வந்து பார்த்தீங்கன்னா விபத்து உள்ளாயிருக்கு, இவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படலை, இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தான் இருக்காராமா. ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா தவறான செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தான் இருக்காராமா, ஒரு மரண விளிம்பில் போய் நல்லா சேஃபாக தான் இப்போ இருக்காராமா. இப்போது இந்த ஒரு சம்பவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏற்பட்ட விபத்து மட்டும் இல்லாமல் இவருக்கு முன்னாடி பயணித்த அந்த ஒரு கார் விபத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்படுவது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விதம் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவர் உயிர் தப்பி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு காமெடி சகாப்தம் முடிஞ்சிருக்குமே அப்படிங்கிற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மத்தியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியப்படுத்தப்பட்டது.